அதாவது இயற்கை விவசாயத்தில் வந்து இடுபொருள்கள் ரொம்ப அவசியம். அதாவது இடுபொருட்களை வந்து நம்மளே உற்பத்தி பண்ணினோம்னா, உற்பத்தி பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து லாபங்கள் அதிகமாகும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இது வந்து மீன், அதாவது மீன் கழிவுகளை வந்து நம்ம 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 ஊர் அருகாமையில் ஒரு 12 கிலோமீட்டர் தள்ளி வந்து சந்தை நடக்கும். அங்கே வந்து வியாழக்கிழமை சந்தை நடக்கும். அங்கே போய் நம்ம போய் மீன் கழிவுகளை சந்திரம் அள்ளியாந்து அதோட பார்த்திங்கன்னா பப்பாளி பழம், வெள்ளைக்கட்டி, சாணப்பாசி கரைசல், வாழைப்பழம் எல்லாமே வந்து நம்ம வந்து அதோட போட்டு இது பண்ணிடுவோம். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு வாரத்தில் வந்து தயாராகிரும். நம்ம அதுக்கடுத்து நம்ம வந்து கொடுக்கலாம். இது கொடுக்குறதுனால என்னென்னு பார்த்திங்கன்னா அதாவது எந்த பயிராக இருந்தாலும் நல்ல ஒரு வந்து கருமை, அதாவது நல்லா பச்சை நிறங்கள் கொடுக்கும். அதோட இலைகளை நீங்கள் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நல்லா பச்சை நிறங்கள் கொடுக்கும். வளர்ச்சிகள் நல்லா அதிகமாக நல்லா வேகமாக வளரக்கூடும். வளர்ச்சி பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு 15 நாளுக்குள்ளே வளர்ந்த வளர்ச்சி. அதாவது இதுக்கும் அது ஒவ்வொரு கண்டுக்கும் அந்த வளர்ச்சியை பாருங்கள், ஒரு இலைக்கும் இன்னொரு இலைக்கான வளர்ச்சியை பாருங்கள். அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ இது வந்து நம்மளுக்கு வந்து எந்த செலவும் இல்லை. நம்ம போய் அங்கேருந்து போய் நம்ம அள்ளியாக இருந்து கொட்டுறது இதுதான் வேலை. ஒரு 500 ரூபாய்க்குள்ளேயே போக்குவரத்து செலவோட எல்லாத்தோடையும் முடிஞ்சிடும். ஆனால் இதோட மதிப்பு நல்லா பார்த்திங்கன்னா கூட தான் வரும். அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி நம்மளாவே தயாரித்து நம்மளாவே எல்லாமே பண்ணிக்கிட்டால் தான் வந்து இயற்கை விவசாயத்தை வந்து லாபகரமாக பண்ண முடியும். இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாணி அள்ளுறதுக்கு, கோமியம் தேடுறதுக்கு, மீன் கழிவு அள்ளுறதுக்குலாம் நம்ம வந்து கூச்சப்படக்கூடாது. நம்ம எங்கே கிடைக்கிதுனாலும் நம்ம போய் அங்கே போய் அதை வந்து உட்காந்துருந்து எல்லாம் வாங்கி நம்மளே பண்ணணும். அப்போனா தான் வந்து வந்து இது இயற்கை விவசாயத்தால் நம்ம வந்து எளிமையாக வெற்றி அடைய முடியும். அதாவது இயற்கை விவசாயம் பண்ணணும்னாலே முதல்ல சாணி அள்ளவோ, கோமியம் சேகரிக்கவோ, மீன் கழிவுகளை இது பண்ணவோ, இடுபொருள்களை தயாரிக்க தெரியணும். இடுபொருள்களை தயாரிக்க தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து இயற்கை விவசாயத்தை வந்து நம்மளுக்கு வந்து எளிமையாக வெற்றி அடைய முடியும். ஏன்னா ஒவ்வொரு தண்ணிக்கும் நம்ம இடுபொருள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒவ்வொரு தண்ணிக்கும் நம்ம இடுபொருள் கொடுக்க கொடுக்க தான் வந்து மண்கள் மறுபடியும் தன்னைத்தானே புதுப்பிக்கும்.